கடன் வசூலிக்கும் நிறுவனங்கள் கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் தண்டனை வழங்கும் சட்டத்தை நம்ம துணை முதல்வர் கொண்டு வந்திருக்காரு. அதை பத்தி நம்ம மக்கள் கிட்ட இப்ப கேட்போம்.
இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சட்டம் தான் இது. ஏன்னா வந்து வங்கிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த கடனை வசூல் பண்றதுக்கு தனியார் நிறுவனம் கையில இதை கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த குண்டாசுங்களை வச்சுட்டு அவங்க கட்ட முடியாதவங்கள போய் ஒரு மிரட்டுறது, அவங்க வீட்டுல இருக்கவங்கள தகாத வார்த்தைகளால பேசுறது, அவங்கள மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாக்கிடுறாங்க. இதனால எவ்வளவு பேர் தற்கொலைகள்லாம் பண்ணிடுறாங்க. அதாவது கடன் கொடுக்குறாங்க, அதை வசூல் பண்றது வந்து தப்புன்னு சொல்லல. அதை வந்து ஒரு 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 நல்ல முறையில போயிட்டு ஒரு ஒரு டைம் கொடுத்து இதுக்காக நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பண்ணலாம். ஒரு குண்டாசை கூட்டிட்டு போய் ஏவி விட்டுட்டு ஒரு நாலு பேரை வந்து இது பண்ற மாதிரி அது பண்ணும்போது மன உளைச்சலுக்கு ஆளாகி அது வந்து ரொம்ப பேர் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல சட்டம் தான். இந்த சட்டத்தை வந்து ஒரு நடைமுறைப்படுத்திட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு தாயுமான தந்தை தமிழகத்தின் விந்தையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். எப்படின்னா, ஒரு குழந்தை அழும், அதனுடைய தேவையை அது வாயை திறந்து சொல்லாது. ஆனா தாய் அதை உணர்ந்து அது பசியானா பால் ஊட்டுவா, அதுக்கு வயிறு வலின்னா நாம கட்டி போடுவா, அதனுடைய தேவைகளை அந்த அம்மா நிறைவேற்றுவா. அந்த மாதிரி சமுதாயத்தினுடைய அடித்தட்டு மக்கள், ஏழை எளியவர்கள் ஒரு அவசர ஆபத்துக்கு கடன் வாங்குறாங்க, ஒரு வங்கியில கடன் வாங்குறாங்க, அல்லது சில தனியார் வங்கியில கடன் வாங்குறாங்க. குறித்த நேரத்துல செலுத்த முடியல, சில சூழ்நிலை காரணமா எது எதிர்பாராத சிக்காயிட்டாங்க, அந்த மாசம் கட்ட முடியல. அந்த மாதிரியான நேரத்துல அந்த மக்களை வதைக்கிற மாதிரி ரொம்ப வல்கரா போன்ல பேசி அவங்கள மிரட்டி, அவங்க குடும்பத்துல எத்தனை உறுப்பினர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஃபோன் பண்ணி அவங்க வீட்டாண்ட ஒரு முற்றுகையிடுற மாதிரி பத்து பேர் ஒன்னா வந்து நீங்க கட்டுறீங்களா இல்லையான்னு அவங்கள டார்ச்சர் பண்ணி அசிங்கப்படுத்தி, இப்ப நான் இந்த வீட்டுல நான் இங்க கடன் வாங்குறேன்னா அந்த தெருவெல்லாம் அந்த ஒரு அந்த கடன் வசூலிக்க வராங்களே, அவங்க எல்லா இடத்துலயும் நின்று நான் கடன் வாங்கினது இந்த தெருவெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு மானக்கேடான ஒரு விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளிய இன்னைக்கு இளைய இளந்தலைவர் இளைய கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறார். ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதை மக்களுக்கு பயனுள்ளதாகவும் கட்டாய கடன் விடு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்கள் இந்த மசோதாவை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்து மக்களுக்கு பயனுள்ளதாகவும் நடுத்தர மக்கள் மிகவும் அவர்களுக்கு பயனுள்ளதாகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கின்றார். அதுவும் பஜாஜ் ஃபைனான்ஸ் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் இவர்களுக்கு ஏழை குடும்பங்களுக்கு பணம் தருவதாக முன்வந்து அதை உடனடியாக கட்டவில்லை என்றால் அவர்கள் வீட்டுக்கு வந்து பணத்தை வசூல் கட்டாய வசூல் செய்து கொண்டு கொடுமை செய்கின்ற மனநிலையும் பல தற்கொலை செய்கின்ற ஒரு மனநிலைக்கும் சொல்லுகின்ற நிலையில் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கின்றது. மக்கள் அனைவரும், தாய்மார்கள் அனைவரும் வரவேற்கின்றார்கள். இதுதான் மக்களுக்கான ஆட்சி, இதுதான் திராவிட மாடலின் ஆட்சி.